நேற்று இரவு முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக மாத்தறையின் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. தெஹியத்தக்கண்டி பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த பல வயல் நிலங்களும் நீரில் மூழ்கியுள்ளன. அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் அரபெத்த பகுதியில் சுமார் இருநூறு ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. கடந்த ஐந்து நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக கெரித்தலை விவசாய கண்டத்திற்குட்பட்ட பல ஏக்கர் விவசாய நிலங்களும் நீரில் மூழ்கியுள்ளன. பொலனறுவை மாவட்டத்தின் மகாவலி பி வலயத்தை சேர்ந்த அரலகங்வில அருணபுர கிராமத்தில் சுமார் இருநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதற்கிடையில் பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை இன்று பிற்பகல் வரையில் அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை மாவட்டத்தின் பசறை, ஆலியல, பதுளை, கந்தஹெட்டிய, மீகஹகிவுல, ஊவா பரணகம, ஹப்புத்தளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை பெய்வதற்கான சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை பின்பற்றுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இதேவேளை வவுனியாவில் பனிமூட்டமான வானிலை நிலவியதனை இன்று அவதானிக்க முடிந்தது.